சேனைகளின் கர்த்தர். காலங்கள் மாறினாலும் சூழ்நிலைகள் மாறினாலும் நம்முடைய ஆண்டவர் மாறாதவராக இருக்கிறார். ஆமென். இந்த ஆண்டின் முதலாவது இந்த உபவாச கூடுகைக்கு நீங்கள் யாவரும் வந்திருக்கிறீங்க. நானும் ஆண்டவரிடத்தில் அதை தான் கேட்டேன், ஆண்டவரே இந்த வருஷத்தின் துவக்கமான ஒரு உபவாச ஜபத்துக்கு அவங்க வந்திருக்கிறாங்கன்னும் பொழுது நீங்கள் அவங்க இடத்துல எதை பேச விரும்புகிறீங்களோ அந்த காரியத்தை உம்முடைய பிள்ளைகளுக்கு என்று நீங்கள் பேசணும் அப்படின்னு சொல்லி ஜெபிக்கும் பொழுது ஆண்டவர் கொடுத்த வார்த்தைகளை அவருடைய சமூகத்தில் நின்று உங்களோடு கூட நான் பகிர்ந்து கொள்ளும்படி அதிகமாக பிரயாசப்படுகிறேன். அவர் உங்கள் மீது அன்பாக இருக்கிறார். ஹல்லேலூயா. எத்தனை பேர் அதை நம்புறீங்க? என் மேலே ஆண்டவர் ரொம்ப அன்பாக இருக்கிறார். ஆமாம், அவங்க ஒவ்வொருவர் மீதும் அவருக்கு தனிப்பட்ட கவனம் உண்டு, தனிப்பட்ட அன்பு உண்டு. ஒரு குடும்பத்தில் பிறந்த 3 பிள்ளைகளோ 4 பிள்ளைகளோ, ஆனால் அம்மா அப்பா 4 பிள்ளையும் ஒரே மாதிரி தான் பார்ப்பாங்க. ஆனால் பிள்ளைகளுக்கு எப்படி தோணுன்னா, எங்கள் அப்பா இவங்க மேலே மட்டும் தனி கவனம் செலுத்துகிறாரு, எங்கள் அம்மா இவங்க மேலே மட்டும் தனி கவனம் செலுத்துகிறாங்க அப்படின்ற ஒரு எண்ணம் சின்ன வயசுலேருந்து பிள்ளைகளுக்கு உருவாகிடும். அது என்னன்னு பார்க்கும்பொழுது அம்மா அப்பா என்னவோ எல்லாரையும் ஒரே மாதிரி தான் பார்க்குறாங்க. பார்க்குற நம்முடைய பார்வையில் தான் தவறு இருக்குது. அவங்க எப்பவுமே அப்படி ஒரு ஓர வஞ்சனையாக ஒரு பிள்ளைக்கு ஒன்று இன்னொரு பிள்ளைக்கு ஒன்று பண்ணவே மாட்டாங்க. அவங்க எப்பவுமே எல்லா பிள்ளைகளும் 4 பிள்ளைங்கன்னா 4 பிள்ளைகளும் என் பிள்ளை தான், 2 பிள்ளைனா 2 பிள்ளையுமே என் பிள்ளை தான். அவங்கள எப்படி நான் கருத்தாக நேசிக்கிறேன், ஒவ்வொரு மீதும் ஒவ்வொரு பிள்ளை குறித்த தனிப்பட்ட கவனம் எல்லா பெற்றோருக்கும் உண்டு. அவங்க எந்த நேரத்தில் எப்படிப்பட்ட சேட்டைங்களை பண்ணுவாங்கன்றது கூட அப்பா அம்மாவுக்கு நல்லா தெரியும். அவங்க முழிக்கிற மொழியை வச்சு அவங்க என்ன பண்ணிட்டு வந்துக்கிறாங்கன்னு அவங்களுக்கு தெரியும். என்ன ஒரு மாதிரியாக இருக்கிற, அவங்க ஒரு மாதிரியாக இருக்கிறது அவங்களுக்கு தெரியும். அவங்க சந்தோஷமாக பேசுகிறது அவங்களுக்கு தெரியும். அவங்க ஏதோ இழந்துட்டு வந்துக்கிறது அவங்களுக்கு தெரியும். எல்லாம் அவங்களுக்கு தெரியும். ஆனால் நம்ம நினைப்போம் அவங்கள மட்டும் ரொம்ப நேசிக்கிறாங்க, அண்ணனுக்கு மட்டும் ரொம்ப பிரியமானது பண்ணுறாங்க, நம்மளுக்கு எதையுமே பண்ண மாட்டுறாங்க அப்படி நம்ம யோசிக்கிறோம் இல்லைங்களா? அதே போல தான் ஆண்டவரை பற்றிய புரிந்து கொள்ளுதலும் உங்களுக்கு அப்படி தான் இருக்குது. ஆண்டவர் அவனுக்கு மட்டும் நல்லதே செய்கிறாரு, எனக்கு ஏன் செய்ய மாட்டுறாரு? அவளுக்கு மட்டும் நல்லதே செய்கிறாரு, எனக்கு ஏன் செய்ய மாட்டுறாரு? இப்படிப்பட்ட எண்ணத்தில் நம்ம இருக்கிறது தான் இன்னும் ஆண்டவருடைய பார்வையில் அவருடைய கவனத்தை நீங்கள் ஈர்க்கிறீங்க. நீங்கள் இப்படி பண்ணுறதுனால என்ன ஆகுதுன்னா, இது ஏன் இன்னும் இப்படி இருக்குது அப்படின்ற எண்ணம் அவருக்கு வருது. என் பிள்ளை ஏன் இன்னும் இப்படி இருக்குது, என் அன்பை அவர் புரிஞ்சுக்கிட்டவங்க யாருமே அப்படி பண்ண மாட்டாங்க. அவர் நல்லா புரிஞ்சிருக்கிறவங்க என்ன பண்ணுவாங்கன்னா, அவங்களுக்கு நம்ம அவங்கள மற்றவங்களுக்கு கிடைக்கிறத பார்த்து நம்ம என்ன ஆண்டவரே அவங்களுக்கெல்லாம் பண்ணுறீங்க எனக்கு பண்ணலையே அப்படின்றது என்னன்னா, அது அவங்களுக்கு பெரிய விஷயமாவே இருக்காது, நம்மளுக்கு அது பெரிய விஷயமா இருக்கும். எனக்கு பண்ணாமல் அவருக்கு பண்ணிட்டாரு.
உனக்கும் அவர் பண்ணியிருக்கிறாரு, ஆனால் உனக்கு பண்ணது பெருசாக தெரியல, அவங்களுக்கு பண்ணது தான் பெருசாக தெரியுது. ஆண்டவர் சொல்கிறாரு, அவருடைய பார்வையில் நீங்கள் எல்லாருமே எப்படி தான் இருக்கிறீங்க? ஒரே மாதிரி தான் இருக்கிறீங்க. ஆனால் அவருடைய கவனத்தை ஈர்க்கிறவங்க யார் தெரியுமா? அவரை உண்மையாக நேசிக்கிறவங்க. ஹல்லேலூயா. ஒருத்தர் நம்ம நல்லா புரிஞ்சிருக்கிறன்றது என்ன தெரியுமா? அவங்களுடைய நிலைமைகள் அவங்க சொல்லாமலே அவங்க கஷ்டம்னா நம்மளுக்கு தெரியும். அவங்க பார்வையிலே அவங்க என்ன கேட்க வர்றாங்கன்றது நம்மளுக்கு தெரியும். ஏன்னா நம்ம அவ்வளவும் அவங்க கவனத்தை ஈர்த்து வச்சிருக்கிறோம், அவ்வளவும் அவங்க மேலே அன்பு செலுத்தி இருக்கிறோம், அவ்வளோ நம்மளை நல்லா புரிஞ்சு வச்சிருக்கிறாங்க. அதான் அடையாளம். இவ்வளோ வருஷமாக பழகி என்ன நீ புரிஞ்சுக்கலையே அப்படின்ற ஒரு வார்த்தைக்கு நீங்கள் யோசிச்சு பாருங்க. இவ்வளோ வருஷமாக நம்ம ஜெபம் பண்ணி, இவ்வளோ வருஷமாக ஆண்டோடு கூட ஐக்கியமாக இருந்து, இவ்வளோ வருஷமாக நம்ம சபைக்கு வந்து இன்னும் ஆண்டவர் நம்ம புரிஞ்சுக்கலையே, அவருடைய அன்பு நம்ம புரிஞ்சுக்கலையே. அவர் எல்லார் மீதும் தனிப்பட்ட கவனத்தோடு அன்பு செலுத்துகிறவராக இருக்கிறார். பேர் பேராக தனித்தனியாக ஒவ்வொருத்தர் குறித்த தனிப்பட்ட கவனம் அப்படின்றது ஒவ்வொருத்தர் பேர் சொல்லி, இன்பா அப்படின்றது ஒரு தனிப்பட்ட கவனம், சூர்யான்ற தனிப்பட்ட கவனம், சார்லஸ்ன்ற தனிப்பட்ட கவனம், வினித்ன்ற தனிப்பட்ட கவனம், இளமாறன்ற தனிப்பட்ட கவனம். ஒவ்வொருடைய பெயர், உங்களுடைய பெயரை வச்சு அவர் தனிப்பட்ட கவனம். என் மேல அவர் எப்படி கன்சன்ட்ரேஷன், நல்ல ஒரு நினைவோடு கூட இருக்க முடியும்? அவங்க தானே சர்ச்சுக்கு போயிட்டு இருக்கிறாங்க, அவங்க தானே ஆண்டவரை ரொம்ப விசுவாசிக்கிறாங்க, அவங்க தானே ஆண்டவர் ரொம்ப நேசிக்கிறாங்க. அவங்க அளவுக்குலாம் என்ன நேசிக்க மாட்டாரு. பாஸ்டர் நேசிக்கிற அளவுக்குலாம் ஆண்டவர் என்ன நேசிக்க மாட்டார். உண்மையை சொல்லணும்னா என்னை விட உங்களை தான் ரொம்ப நேசிப்பார். பாஸ்டரை விட உங்களுக்கு ஒரு வேலைக்காரனை தான் கர்த்தர் என்னை நிறுத்தி இருக்கிறாரோ தவிர உங்களுக்கு எஜமானாய் கர்த்தர் என்னை நிறுத்தலை. நம்ம எல்லாத்துக்கும் ஒரே எஜமான் தான், யாரு? இயேசு மட்டும்தான். நமக்கு எல்லாத்துக்கும் சேர்த்து ஒரே மேய்ப்பர் அவர் தான். உங்களை ஒரு 5 வருஷத்துக்கு நல்லா கட்டி காப்பாற்றி உங்கள் மந்தையை பெருசாக்கிறதுக்காக ஒரு அப்பாயின்மெண்ட், ஒரு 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 தேர்ந்தெடுக்கப்பட்டு நிற்க செய்தது, அவ்வளோதான். இவன் பார்த்துக்குவான், நல்லா பார்த்துக்குவான் அந்த மந்தையை, இவன் இருக்கும்போது மந்தை பெருகுன்ற ஒரு கவனத்தோடு கூட கர்த்தர் ஒரு வேலைக்காரனாய் தான் கர்த்தர் நிறுத்திருக்கிறாரோ தவிர உங்களை அதிகாரப்படுத்துகிற எஜமானாய் கர்த்தர் நிறுத்தலை. அதே போல உங்களை கடிந்து கொள்வதற்கும் உங்களை சீர்படுத்துவதற்கும் எனக்கு உரிமை கர்த்தர் கொடுத்திருக்கிறார். அல்லேலூயா. உங்க மேல எவ்வளவு அன்புன்றது உங்களை திட்டுறதை பொறுத்தே தான் இருக்கு, உங்களை ஆசீர்வதிக்கிறதை பொறுத்து இல்லை. உங்க மேல எவ்வளவு கர்த்தர் கவனமா இருக்கிறார், எவ்வளவு அன்பா இருக்கிறதுன்றது உங்களுக்கு இங்கிருந்து வருகிற வார்த்தையின் வழியாய் கிடைக்கிற பிரதி உத்தரங்கள், இங்கிருந்து கர்த்தர் உங்களோடு பேசுகிற வார்த்தையின் வழியாய் உங்களுக்கு கிடைக்கிற பதில தான் ஆண்டவர் உங்களை எந்த அளவுக்கு நேசிக்கிறார் என்பது உங்களால் உணர்ந்து கொள்ள முடியும். அதை அந்த அன்பை யார் உணர்ந்திருக்கிறாங்களோ அவங்க மட்டும்தான் அதுக்கு ஆமைன்னு சொல்ல முடியுமே.
எல்லாமே எல்லாருக்குமே புரியாது. ஏன்னா நம்ம அந்த அளவுக்கு தான் ஆண்டவர் மேல அன்பு செலுத்தி இருக்கிறோம். நம்மளுக்கு எல்லாம் புரியுது அப்படின்னா நம்ம ஆவியில் ஆண்டுடைய வார்த்தை கேட்கணும். மாம்சத்தில் கேட்கும் பொழுது எல்லாம் உங்களுக்கு தவறுதலாக இருக்கும். மாம்சத்தில் கேட்கும் பொழுது எல்லாம் உங்களுக்கு கடிந்து கொள்ளுகிறது போல இருக்கும். ஆனால் ஆவியில் கேட்கும் பொழுது அது உங்களுக்கு சுகந்த வாசனையாக இருக்கும். திட்டுறது கூட உங்களுக்கு அவ்வளோ சுகமாக இருக்கும். ஏன்னா அவர் கடிந்து கொள்ளுகிறார். டீச்சர் சொல்லுவாங்கல்ல, நான் உன்னை அடிக்கிறேன்னா உன் நல்லதுக்கு தான் அடிக்கிறேன். டீச்சர்கிட்ட அடி வாங்கின எல்லா பிள்ளைங்களும் பெரிய ஆள் ஆகிடுவாங்களாம். ஆமாவா இல்லையா? நான் அப்படி பார்த்தா நான் நிறைய அடி வாங்கியிருக்கிறேன். என்ன கர்த்தர் நிறுத்தி இருக்கிறாருல்ல. உங்களை கர்த்தர் வந்து சிக்ஷிக்கிறாரு. யார் மேலே கவனமாக இருப்பாங்க? நல்லா படிக்கிறவங்க, நல்லா அவங்களோட கூட நெருக்கமாக இருக்கிற பிள்ளைங்க மேலே கவனமாக இருப்பாங்க. அதே போல் கடவுள் ஏன் உங்களை வந்து கடிந்து கொள்ளுகிறார், ஏன் உங்களை கட்டாயப்படுத்துறார், ஏன் இதை செய்யாதன்னு திரும்ப திரும்ப வலியுறுத்துறாருன்னா, இனி எக்கேடு கெட்டாது போகன்னு அவர் விட்டுருக்க முடியாதா? அவரால் முடியும். ஆனால் உன்னை விட்டுறக்கூடாதுன்னு அவர் நினைக்கிறார். அந்த மாதிரி பண்ணுறக்கூடாது நம்ம. அவன் ஆல்ரெடி அப்படி இருந்து தான் வந்திருக்கிறான், ஆல்ரெடி இந்த மகன் அப்படி இருந்து தான் வந்திருக்குது, திரும்ப நம்மளும் விட்டுட்டா எங்கே போகும் அப்படின்ற ஒரு எண்ணத்தில் தான் திரும்ப திரும்ப உங்களை ஃபோர்ஸ் பண்ணுறாரு. பண்ணாதடா, பண்ணாதம்மா, செய்யாதம்மா, விட்டுருமா, அதை விட்டுருமா, அது செய்யாதம்மா, அது கடவுளுக்கு பிரியம் இல்லைம்மா. ஏன் 10 முறை கடவுள் சொல்கிறாரு? அன்பா சொல்லுவார், சிரிச்சு சொல்லுவார், கோவப்பட்டு சொல்லுவார், எந்த விதத்திலேயாவது கர்த்தர் மட்டும் சொல்லிக்கிட்டே இருக்கிறாரு. ஏன்னா உங்களை அவருக்கு அவ்வளோ பிடிக்கும். தனிப்பட்ட விதமாய் உங்ககிட்ட அவ்வளோ பர்சனலாக உங்ககிட்ட அவ்வளோ பேசணும்னு நினைக்கிறார், அவ்வளோத்தையும் உங்ககிட்ட ஷேர் பண்ணணும்னு நினைக்கிறாருன்ற போது ஆண்டவர் உங்கள் மீது அன்புள்ளவராக இருக்கிறார். அதுதான் அந்த சங்கீதம் 18:1 நம்ம வாசிப்போம்.
பெலனாகிய கர்த்தாவே,
என் பெலனாகிய கர்த்தாவே உம்மில் அன்பு கூறுவேன்.
உம்மில் அன்பு கூறுவேன்.
அல்லேலூயா. என் பெலனாகிய கர்த்தாவே உம்மில் அன்பு கூறுவேன் என்று சொல்லி ராக தலைவனுக்கு ஒப்புவிக்கப்பட்ட சங்கீதம். கர்த்தருடைய தாசனாகிய தாவீது இந்த பாட்டின் வார்த்தைகளை கர்த்தரை தன்னுடைய எல்லா சத்துருக்களின் கைக்கும் சவுலின் கைக்கும் நீங்களாக்கி விடுவித்த நாளில் பாடினது. ராகத் தலைவனுக்கு பாட்டு பாடி ஒப்புவிக்கப்பட்ட ராகத் தலைவன் கர்த்தர் ஆண்டவருக்கு இந்த பாடல் பாடி ஒப்புவிக்கப்பட்டது. ஏன் தெரியுமா? எல்லா சத்துருடைய கைகளுக்கும் நீங்களாக்கி தாவீதை கர்த்தர் காப்பாற்றினபடியினால தாவீது சொல்லுகிறார், என் பெலனாகிய கர்த்தாவே நான் உம்மில் அன்பு கூறுகிறேன். அல்லேலூயா. உங்களுக்கு தெரியும் 2025 எப்படிப்பட்ட சத்துருக்கள், எப்படிப்பட்ட பாவங்கள், எப்படிப்பட்ட காரியங்கள் ஆண்டவருக்கு விரோதமாக எழும்பின போதும் கூட அவைகளிலிருந்தெல்லாம் கர்த்தர் உங்களை மீட்டு கொண்டு வந்து நிறுத்திருக்கிறார் என்றால் நீங்களும் சொல்லும், பெலனாகிய கர்த்தாவே உம்மில் அன்பு கூறுவேன். அல்லேலூயா. அவர் நம் மீது அன்பா இருக்கிறார். நம் அவர் மீது அன்பா இருக்கிறோமா?
அப்படின்ற ஒரு கேள்வியோடு தான் ஆண்டவருடைய வார்த்தை இன்றைக்கு நமக்கு துவங்குகிறது. அவர் நம்ம மேலே அன்பாக தான் இருக்கிறார், அது நம்மளுக்கெல்லாம் தெரியும். உங்களுக்கு யாருன்னா தெரியாதா இயேசு உங்களை நேசிக்கிறாருன்னு? எல்லாருக்குமே தெரியும். என்னை இயேசப்பா ரொம்ப நேசிக்கிறார், நம்ம எல்லாருக்குமே தெரியும். இப்போ கேள்வி என்னன்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் அவரை நேசிக்கிறீங்களா? நீங்கள் அவர் மேலே அன்பாக இருக்கிறீங்களா? நம்மளுக்கு பிடிச்சவங்களுக்காக நம்ம ஆட்டிடியூட்டை மாற்றிக்கிறோம். நம்மளுக்கு பிடிச்சவங்களுக்காக நம்மளுடைய ஹேபிட்ஸை விட்டு கொடுத்துட்றோம். நம்மளுக்கு பிடிச்சவங்களுக்காக நம்ம ட்ரெஸ்ஸு மாற்றுறோம். நம்மளுக்கு பிடிச்சவங்களுக்காக நம்ம ஹேர் ஸ்டைலை மாற்றுறோம். நம்மளுக்கு பிடிச்சவங்களுக்காக நம்ம ஸ்டைலே மாற்றுறோம். நம்மளுக்கு பிடிச்சவங்களுக்காக நம்ம பேச்சை மாற்றுறோம். ஏன் ஆண்டவருக்கு பிடிச்ச மாதிரி உங்களால் மாற்ற முடியல? உலகத்தில் உங்களை நேசிக்கிற ஒரு மனுஷன் உங்களுக்கு சொல்றதை நீங்கள் செய்கிறீங்க, அப்படியே செய்கிறீங்க. ஏன்ப்பா இதை செய்ய மாட்டேன்னு அவங்க சொல்லிட்டாங்க, அதனால நான் செய்யறது கிடையாது. அவங்களுக்கு இது பிடிக்கும், அதனால இதை நான் செய்ய மாட்டேன். அவங்களுக்கு இது பிடிக்காது, அதனால நான் அதை செய்ய மாட்டேன். அவங்க செய்ய மாட்டேன். ஒரு மனுஷனுக்கு ஒரு மனுஷிக்கு நீ இவ்வளோ இம்பார்ட்டன்ட் கொடுத்து அவங்களுக்காக முக்கியத்துவப்படுத்தி இதை செய்யாதன்னும் போது நீ அதை செய்யாமல் இருக்கிறியே. ஆனால் ஆண்டவர் பல நாட்களாக சொல்றாரு இதை செய்யாதன்னு, அதை ஏன் செஞ்சிட்டு இருக்கிற? அப்போ மனுஷன் மீது இருக்கிற ஒரு அன்பு ஆண்டவர் மீது நமக்கு இல்லை. மனுஷன் மேல இருக்கிற ஒரு பற்று, ஏன்னா இவங்க என்னை பார்த்துட்டு இருக்கிறாங்க, அவர் என்னை பார்க்கலன்னு நீங்க நினைச்சிட்டு இருக்கிறீங்க. ஆனா உண்மை என்ன தெரியுமா? அவங்க கூட சில சமயம் உங்களை பார்க்காம இருக்கிறாங்க. ஆனா ஆண்டவர் எல்லா சமயங்களும் உங்களை பார்த்து கொண்டிருக்கிறார். 24/7 எல்லா நிமிடமும் எல்லா நொடியும் உங்களை கர்த்தர் பார்த்துட்டு தான் இருக்கிறாரு. உங்களுடைய ஒவ்வொரு நடவடிக்கையும் கர்த்தர் அறிஞ்சிருக்கிறார். மனுஷன் அறிய முடியாது. உங்களுக்கு பிரியமான உங்க மேல அன்பு செலுத்துறவங்க அதை அறிஞ்சிருக்க மாட்டாங்க. ஆனா உங்களை உருவாக்கின ஆண்டவர் அதை நன்றாக அறிந்திருக்கிறார். ஏன்னா உங்க மேல உங்க பெற்றோரை விட தனிப்பட்ட கவனம் செலுத்துகிற ஒரு ஆண்டவர் தான். எத்தனையோ விபத்திலிருந்து எத்தனையோ பாடுகளிலிருந்து நம்மை காப்பாற்றி கொண்டு வந்து நிறுத்தியிருக்கிறார் என்றால் நம்ம என்ன அன்பு செலுத்துகிறோம்? தாவீது ஒரு நன்றி உள்ள மனிதன். ஆகவே தான் உடைய சத்துருக்களுக்கெல்லாம் நீங்கள் ஆக்கி மீட்டு கொண்டு வருவது சொல்லுவேன், பெலனாகிய கர்த்தாவே உம்மில் நான் அன்பு கூறுவேன். அது வெறும் வார்த்தையினால சொல்லல தாவீது, உள்ளத்தின் ஆழத்திலிருந்து சொல்லுகிறார். நீங்க சொல்ல முடியுமா, என் பெலனாகிய கர்த்தாவே நான் உம்மில் அன்பு கூறுகிறேன் என்று சொல்லி? அவருடைய அன்பு உங்கள் இருதயத்தை மாற்றணும். அவருடைய அன்பு உங்கள் வாழ்க்கையை மாற்றணும், உங்கள் நடையை மாற்றணும். இன்னும் என் நடை மாறல, என் பேச்சு மாறல, என் சுபாவம் மாறலன்னா அப்போ ஆண்டவர் சொன்னபடி நான் வாழலை. ஆண்டவர் சொன்னபடி அவருடைய அன்புக்கு பாத்திரனா என்னால் இருக்க முடியல. அவர் சொல்கிறத எழுதி என்னால் செய்ய முடியலன்னா அப்போது நீங்கள் யோசிச்சு பாருங்க, நீ கேட்கறது அவர் செய்கிறாரு, ஆனால் அவர் விரும்புறதை நீ ஏன் செய்ய முடியல, உன்னால் செய்ய மாட்டுற.
அது தெரியாமன்னு சொல்ல முடியாது, வேணுன்ட்டே தெரிஞ்சே. இதுக்கு பேர் தான் மீறுதல். இதுக்கு பேர் தான் என்னது? மீறுதல். அழகா ஒரு பாட்டு பாடியிருப்பாங்க பாருங்க. இயேசு கிறிஸ்துவின் அன்பு என்றும் மாறாதது, இயேசு கிறிஸ்துவின் மாறா கிருபை என்றும் குறையாதது, இயேசு கிறிஸ்துவின் மாறா கிருபை என்றும் குறையாதது. பாவி என்றுன்னை அவர் தள்ளவே மாட்டார், ஆவலாய் உன்னை இயேசு அழைக்கிறாரே. பாவி என்றுன்னை அவர் தள்ளவே மாட்டார், ஆவலாய் உன்னை இயேசு அழைக்கிறாரே. தயங்கிடாதே தாவி ஓடி வா, தந்தை இயேசுவின் சொந்தம் கொல்லவா. தயங்கிடாதே தாவி ஓடி வா, தந்தை இயேசுவின் சொந்தம் கொல்லவா, தந்தை இயேசுவின் சொந்தம் கொல்லவா, தந்தை இயேசுவின் சொந்தம் கொல்லவா. இயேசு கிறிஸ்துவின் அன்பு என்றும் மாறாதது, இயேசு கிறிஸ்துவின் மாறா கிருபை என்றும் குறையாதது, இயேசு கிறிஸ்துவின் மாறா கிருபை என்றும் குறையாதது. அவருடைய அன்பு என்னைக்குமே குறைஞ்சு போகல. நம்முடைய மீறுதலுக்காக இயேசு காயங்களை ஏற்றுக்கொண்டார். தெரியாம செய்த தவறுக்காக அல்ல, தெரிந்து நாம் செய்து கொண்டிருக்கிற பாவங்களுக்காக. பாவம் என்பது உணர்ந்தும் நம்ம அதை செய்து கொண்டோம் பாருங்க, அதுக்கு பேர் தான் மீறுதல். தெரியாம செய்யறது மன்னிக்கப்படும், ஆனால் மீறுதல்களையும் கர்த்தர் மன்னிக்கிறார். அவர் வருகைக்குள்ள நீங்க மாறணும். அவருடைய வருகை எப்போ வேணா இருக்கும். இன்னைக்கு நைட்டு இருக்கலாம், அடுத்த நிமிஷம் இருக்கலாம், எப்போ வேணா அவருடைய வருகை இருக்கும். ஆனால் எல்லா நிலைமைகளிலும் ஆயத்தமாக இருக்க நம்மை நாம் பழகி கொள்ள வேண்டும். அதுதான் தாவீது சொல்ல, என் பெலனாகிய கர்த்தாவே நான் உம்மில் அன்பு கூறுவேன்.
இந்த உலகத்தில் இருக்கிற காரியங்கள் அன்பு கூர்ந்தோம் என்றால், உலகத்தில் அன்பு கூர்ந்தோம் என்றால், உறவுகளில் அன்பு கூர்ந்தோம் என்றால் ஆண்டவரில் அன்பு கூற முடியாது. உலகத்திலிருந்து நீங்கள் வெளியே வந்தாதான் ஆண்டவரிடத்தில் அன்பு கூற முடியும். இன்னைக்கு ஆண்டவரிடத்தில் வந்தும் கூட இன்னமும் நம்ம உலகத்தில் தான் அன்பு கூறுகிறோமோ தவிர ஆண்டவரிடத்தில் அன்பு கூறல. இன்னும் எந்த சுவாபமும் மாறல, எந்த காரியமும் நமக்குள்ள மாறல. அப்புறம் எப்படி ஆண்டவர் வந்து உங்களை மன்னிப்பார், எப்படி விடுதலை ஆக்குவார்? எல்லாவற்றிலும் உங்க தேவனுக்கு நீங்க முழுமையா உங்களை ஒப்பு கொடுக்கணும். வேதம் சொல்லுகிறது, உன்னுடைய முழு பலத்தோடும் உன் முழு இருதயத்தோடும் முழு ஆத்மாவோடும் கூட தேவனாகிய கர்த்தரிடத்தில் அன்பு கூறுங்கள். ஆண்டவர் முழுமையோடு தான் எதிர்பார்க்கிறாரு. பாதி இங்கே கொடுத்துட்டு பாதி அங்கே கொடுக்கறது இல்லை. முழு பலத்தோடு முழு ஆத்மாவோடு முழு உள்ளத்தோடு கூட கர்த்தரிடத்தில் அன்பு கூறுங்கள். ஆண்டவர் உங்களிடத்தில் அதை தான் எதிர்பார்க்கிறாரு. ஆண்டவர்கிட்ட அதை தான் உங்ககிட்ட கேட்கிறாரு. நீங்கள் அப்படிப்பட்டவர்களாய் வாழ உங்களை அர்ப்பணியுங்கள். அப்போதுதான் அந்த வருஷத்தின் நிறைவான ஆசீர்வாதங்களை ஒரு வழிநடத்துதலை உங்களால் பெற்றுக்கொள்ள முடியும். ஆகவே இன்றைக்கு கர்த்தர் உங்களோடு பேசுகிறார். முதலாவது காரியம், அன்பு செலுத்த வைக்கும் பலன். 1 யோவான் 4ஆம் அதிகாரம் 19வது வசனத்தை நம்ம வாசிப்போம்.
அவர் முந்தி நம்மிடத்தில் அன்பு கூர்ந்தபடியால்
அவர் முந்தி நம்மிடத்தில் அன்பு கூர்ந்தபடியால்
நாமும் அவரிடத்தில் அன்பு கூறுகிறோம்.
நாமும் அவரிடத்தில் அன்பு கூறுகிறோம். அவர் முந்தி நம்மிடத்தில் அன்பு கூர்ந்தபடியால் நாமும் அவரிடத்தில் அன்பு கூறுகிறோம். 20வது வசனம்,
தேவனிடத்தில் அன்பு கூறுகிறேன் என்று
தேவனிடத்தில் அன்பு கூறுகிறேன் என்று ஒருவன் சொல்லியும் தன் சகோதரனை பகைத்தால் அவன் பொய்யன்.
ஒருவன் சொல்லி தன் சகோதரனை பகைத்தால் அவன் பொய்யன். தான் கண்ட சகோதரன்
தன் கண்ட சகோதரனிடத்தில் அன்பு கூறாமல் இருக்கிறவன்
தான் காணாத தேவனிடத்தில்
தன் காணாத தேவனிடத்தில் எப்படி அன்பு கூறுவான்?
எப்படி அன்பு கூறுவான்? தேவனிடத்தில் அன்பு கூறுகிறவன்
தேவனிடத்தில் அன்பு கூறுகிறவன் தன் சகோதரனிடத்திலும் அன்பு கூற வேண்டும் என்கிற இந்த கற்பனையை அவராலே பெற்றிருக்கிறோம்.
தன் சகோதரனிடத்திலும் அன்பு கூற வேண்டும் என்கிற இந்த கற்பனையை அவராலே பெற்று.
இந்த கற்பனையை அவராலே பெற்றிருக்கிறோம். எந்த கற்பனையை? கண்ட சகோதரனிடத்தில் அன்பு கூறாத நாம் எப்படி காணாத தேவனிடத்தில் அன்பு கூற முடியும்? பார்க்கிற உன்னுடைய சகோதர சகோதரிடத்தில் உங்களால் அன்பு கூற முடிகிறதா? அவர்களிடத்தில் நம்மளால் அன்பாக பேச முடியல, அவங்ககிட்டயே நம்ம அன்பா எதையும் ஷேர் பண்ண முடியல. எப்படி காணாத தேவனிடத்தில் அன்பு கூற முடியும்? நீங்கள் அன்பு கூறுவது தான் உங்களை பலனடைய செய்யும். அல்லேலூயா.
அன்பு இல்லாம உங்களுக்கு பலன் கிடையாது. அன்பா எல்லாரும் மேல அன்பா இருக்கிறவங்க ஒரு தெம்போடு இருப்பாங்க, ஒரு பலனோடு கூட இருப்பாங்க. அவங்களுக்கு எல்லாமே நன்மைக்கு எதுவாக நடக்கும். ஆனா எல்லாரிடத்திலும் எரிந்து விழுகிறவர்கள், எல்லாரிடத்திலும் கோபப்படுகிறவர்கள், சுவாப அன்பை வெளிப்படுத்தாத மனிதர்கள் பலவீனர்கள் என்று வேதம் சொல்லுகிறது. அப்போ நீங்க பலன் அடையணும் அப்படின்னா நீங்க அன்பு செலுத்தணும். அதுதான் இந்த வார்த்தை சொல்லுகிறது. அன்பு செலுத்த வைக்கும் பலன், அன்பு செலுத்த வைக்கும் பலன். நீங்க பலனோடு இருக்கணும் அப்படின்னா எல்லாரிடத்திலும் அன்பா இருக்கணும். பார்க்கிற மனிதர்களிடத்தில் அன்பா இருக்கணும். நீங்க எந்த ஒரு வேற்றுமையும் இல்லாமல் தேவ அன்பை தரித்தவர்களாய். இயேசு இந்த உலகத்தில் வாழ்ந்த நாட்களிலே அவர் எல்லார் மீதும் அன்பு செலுத்தினார். அவரிடத்துல எந்த ஏற்றத்தாழ்வும் கிடையாது. யூதர்னு கிடையாது, கிரேக்கர்னு கிடையாது. எல்லாரிடத்திலும் நேசிச்சார், எல்லாரிடத்திலும் போனார். குறிப்பா அந்த நாட்களிலே ஒதுக்கப்பட்ட மனிதர்கள் என்று சொல்லப்படுகிற சமாரியர்கள், அவருடைய நட்பு, அவருடைய உறவு யாரோடு கூட இருந்தது என்றால் இந்த சமுதாயத்தினால் புறக்கணிக்கப்பட்ட மனிதர்களிடத்தில் இயேசு தேடி போனார். பாளையத்தின் புறம்பே இருக்கிறதான குஷ்டரோகிகள், மனிதர்கள் நடமாட்டம் இல்லாத இடத்தில் வாழ்கிற அந்த மனிதர்களை தேடி போனார். அதில்லவா அன்பு? நம்ம நேசிக்கிறவங்களை நம்ம நேசிக்கிறது அன்பு கிடையாது. யாருமே நேசிக்காத ஒருத்தரை நேசிக்கிறோம் பாருங்க, அதுதான் அன்பு. அல்லேலூயா. அது தோற்றத்தை பார்த்து வருகிறது அல்ல, அறிவை பார்த்து வருகிறது அல்ல, அவருடைய பலத்தை பார்த்து வருகிறது இல்லை. அது தேவன் கொடுக்கிற அன்பு. எல்லாரையும் நேசிக்கும், ஏற்றத்தாழ்வு இல்லாமல் நேசிக்கும். நம்ம இடத்துல பழகுறவர்களை பற்றி நீங்கள் யோசிச்சு பாருங்க. ஏதோ ஒரு அத்தியாவசியமான தேவைகளோடு தான் நம்ம இடத்துல பழகுவாங்க. நம்ம மூளை ஏதோ ஒரு ஆதாயம் இல்லாமல் யாரும் நம்ம கிட்ட பழக மாட்டாங்க பாருங்க. அப்படி ஆதாயம் இல்லாமல் பழகுறாங்கன்னா ஸ்தோத்திரம். அப்படிப்பட்ட மனிதர்கள் இருக்கிறாங்கன்னா அவங்களுக்காக நான் கர்த்தரை துதிக்கிறேன். உங்ககிட்ட பழகுறவங்க அப்படி எந்த எக்ஸ்பெக்டேஷனும் இல்லாமல் இருக்கிறாங்களா பாருங்க. இந்த சரீரத்துக்காக நம்ம நேசிக்கிறவங்க இருக்கிறாங்க, நம்முடைய பணத்துக்காக நம்மளை நேசிக்கிறவங்க இருக்கிறாங்க, நம்மளுடைய அந்தஸ்து வசதிக்காக, நம்முடைய பதவிக்காக நம்ம நேசிக்கக்கூடிய ஆட்கள் இருக்கிறாங்க. சும்மா பொய்யா சிரித்து பேசி நம்ம ஏமாற்றக்கூடிய பல மனிதர்கள், அவர்களையெல்லாம் நம்மால் நம்ப முடிகிறது. ஆனால் உண்மையாய் அன்பு கூறுகிறவர்களை நம்மால் நம்ப முடியல, நம்மளால் கண்டுபிடிக்க முடியல. ஆண்டவர் சொல்றார், நீங்க ஏன் பலவீனமா இருக்கிறீங்க தெரியுமா? ஏன் பலவீனமாய் காணப்படுறீங்க தெரியுமா? ஏன் தெரியுமா சோர்ந்து போயிருக்கிறீங்க? எல்லாரிடத்திலும் அன்பு செலுத்த உங்களுக்கு பலன் இல்லை. எல்லாரிடத்திலும் உங்களால் அன்பா பேச முடியல.
தேர்ந்தெடுக்கப்பட்டவர்களோடு கூட அன்பு செலுத்தாதீங்க, எல்லாரிடத்திலும் அன்பு செலுத்துங்க. ஈக்குவாலிட்டி, எல்லாரையும் சமமாய் சரியாய் பார்த்து பழக கற்றுக்கொள்ளுங்கள். இந்த சபையில் நம்ம இருக்கிறோம் என்றால், சபை என்பது எல்லாரும் ஒருமனப்பட்டு ஒரு இடத்துல கூடி கர்த்தரை ஆராதிக்கிற இடம். இந்த இடத்துல உங்கள் சொந்தக்கார இடத்துல அன்பு கூறுகிறது முக்கியம் அல்ல. சபை என்பது குடும்பம். இங்கே இருக்கிற எல்லாரிடத்துல அன்பு செலுத்தணும், இங்கே இருக்கிற எல்லாரிடத்துலையும் நேசிக்கணும். அவங்க பணக்காராக இருக்கலாம், ஏழையாக இருக்கலாம், வசதி உள்ளவர்களாக இருக்கலாம், வசதி இல்லாதவர்களாக இருக்கலாம், வீடு இருக்கிறவங்களா இருக்கலாம், வீடு இல்லாதவங்களா இருக்கலாம். அவங்க யாராக இருந்தாலும் எப்படிப்பட்டவங்களா இருந்தாலும் இந்த சபைன்னும் பொழுது நீங்கள் இயேசுவால் தெரிந்து கொள்ளப்பட்டு இந்த சபையில விசுவாசிங்களா இருக்கிறங்க போது ஒருத்தருடைய குறைவுகளை இன்னொருத்தர் தாங்கணும். அதுதான் அன்பு. அந்த அன்பு உங்களை பலப்படுத்தும், உங்களை பலவீனத்தை மாற்றும். ஆகவே இந்த அன்பு எப்படிப்பட்டதா இருக்கிறது என்று யோவான் 1 யோவான் 4:19 நம்ம வாசித்தது போல, அவர் முந்தி நம்மிடத்தில் அன்பு கூர்ந்தபடியால் நாமும் அவரிடத்தில் அன்பு கூறுகிறோம். இன்று ஏன் ஆண்டவரிடத்தில் நான் அன்பு கூறணும், ஏன் அது என் பலனா இருக்குன்னா, ஆண்டவர் இப்போ அல்ல, முந்தியே நம்மிடத்தில் அன்பு கூர்ந்திருக்கிறார். கல்வாரி சிலுவையில் ஆண்டவர் மரித்து உயிர்த்தெழுந்தார் என்பது என்னுடைய மீறுதலுக்காக என்று யார் நம்புறாங்களோ அவங்க பலன் பெற்றுக் கொள்ளுகிறார்கள். என்னுடைய பலவீனத்துக்காகத்தான் இயேசு மரித்தார், எனக்காக ரத்தம் சிந்தினார் என்பதை யார் நம்புகிறார்களோ அவர்கள் தேவ அன்பினால் பலத்தை பெறுகிறார்கள். அல்லேலூயா. இரண்டாவது காரியம், ஆண்டவர் பலவீனத்திலிருந்து பலன் தருகிற அன்பு. உங்களுடைய பலவீனங்களிலிருந்து கர்த்தர் பலன் தருகிற ஒரு அன்பை நமக்குள்ளாய் வைத்திருக்கிறார். 2 கொரிந்தியர் 12ஆம் அதிகாரம் 9வது வசனத்தை நம்ம வாசிப்போம்.
அதற்கு அவர், என் கிருபை உனக்கு போதும்,
என் கிருபை உனக்கு போதும்,
பலவீனத்திலே என் பெலன் பரிபூரணமாய் விளங்கும்.
பலவீனத்திலே என் பலன் பரிபூர்ணமாய் விளங்கும் என்றார். ஆண்டவர் சொல்றார், என் கிருபை உனக்கு போதும், பலவீனத்திலே என் பலன் பரிபூர்ணமாய் விளங்கும். ஆண்டவர் உங்களை பலப்படுத்துகிற தேவனாய் இருக்கிறார். அவருடைய வல்லமையினால எல்லாவற்றையும் விளங்க செய்ய அவர் வல்லமை உள்ளவர். அதற்கு அவர் என் கிருபை உனக்கு போதும், பலவீனத்திலே பலம் பூரணமாய் விளங்கும் என்றார். ஆகையால் கிறிஸ்துவின் வல்லமை என் மேலே தங்கும்படி என் பலவீனங்களை குறித்து நான் சந்தோஷமும் மேன்மையும் பாராட்டுகிறேன். பலவீனத்தினால, பலவீனம் இருக்கிறதுனா இப்ப பாருங்களேன், பொதுவாக பலவீனம் இருக்கிறவங்க மேல யாரும் அன்பு செலுத்த மாட்டாங்க. பலவீனமா ஒருத்தர் பலவீனமா இருக்கிறாங்கன்னா அவங்கள பார்த்து ஒரு 2 அடி தள்ளி வேணா போவாங்க. ஆமா தானேங்க? ஏதோ ஒரு வலி, ஏதோ ஒரு வேதனை அப்படின்னும் போது அவங்கள தள்ளி தான் போவாங்களே தவிர அவங்க கிட்ட யாரும் நெருங்க மாட்டாங்க. வியாதி இருக்குது அப்படின்னா ஐயோ அவங்களுக்கு வியாதி வந்துட்டுக்குதே, ஏதோ ஒரு வீசிங் ப்ராப்ளம், ஐயோ உங்களுக்கு வீசிங் இருக்குது. எதுவாக இருந்தாலுமே இந்த உலகத்தில் பலவீனம் அப்படின்னும் பொழுது தள்ளி போறவர்கள் தான் உண்டு. ஆனால் ஆண்டவர் சொல்றார், பலவீனிடத்தில் அன்பு கூறுங்கள். அல்லேலூயா. நீங்க போய் பார்க்கும் பொழுது இயேசு பெரும்பாலும் செய்த அற்புதங்கள் அதிசயங்கள் எல்லாம் பலவீனர்களை தேடி சென்று அவர்களை பலப்படுத்துகிற தெய்வம். அவருடைய அன்பினால அவர்களை பலப்படுத்துகிறார். இன்றைக்கு நம்மோடு கூட நிறைய பேர் இருக்கிறாங்க, நம்ம உறவுகள் இருக்கிறாங்க. பலவீனப்பட்டிருக்கிற பல பல பேர் நம்ம பார்க்கிறோம். பலவீனப்பட்டிருக்கிறாங்கன்னா அவங்க பலவீனத்தை சொல்லி கிண்டல் பண்றதுக்கு இல்லை. ஒன்று அவங்க பலவீனத்துக்காக ஜெபிக்கணும், இல்லை அவங்களுக்கான ஏதாவது முடிஞ்ச உதவி என்ன பண்ணணும், செய்யணும். அதுதான் கிறிஸ்துவம். அதுதான் கிறிஸ்து நம்மளுக்கு என்ன பண்றாரு, போதிக்கிறார். நம்ம எல்லாரையுமே பலவீனம் இருக்குது, ஏதோ ஒரு வியாதி இருக்குது, ஏதோ ஒரு பலவீனத்தினால் பாதிக்கப்பட்டிருக்கிறாங்கன்னா அவங்கள பார்த்து நீங்கள் ஓரமாக போறீங்க அப்படின்னா அன்னைக்கு இருந்த அந்த அந்த நல்ல சமாரியனுக்கான ஒரு அன்பை, ஒரு முக்கியத்துவத்தை நம்ம இழந்து போயிருக்கிறது தான் அர்த்தம். ஆகவே பலவீனப்படுகிற நேரங்களிலே ஆண்டவர் சொல்லுங்க, என் கிருபை உனக்கு போதும், பலவீனத்தில் பலன் பூரணமாய் விளங்கும். அவர் சொல்றார், இந்த பலவீனன்றது எனக்கு சந்தோஷம்தான். அல்லேலூயா. எத்தனை பேர் பலவீனத்தை சந்தோஷமா ஏத்துட்டு இருக்கிறீங்க? பலவீனம் இருக்குது, எனக்கு வந்து ஏதோ ஒரு ப்ராப்ளம் இருக்குது அப்படின்னா நான் ரொம்ப அதிகமாக ஆண்டவரை தேட முடியும். நல்லா இருக்கிறவங்க தேட மாட்டாங்க. அதை சொல்லுவாங்க, கொழுப்பு ஏறி போயிருக்கும் அவங்களுக்குலாம். எனக்கு நல்லா இல்லை, என்னால் முடியல, என்னால் ஆண்டவரை நான் தேட முடியும். என்னால் உன்னால் தேட முடியுமானா தேட முடியாது. ஏன்னா நல்லா இருக்கிறதுனால தேட மாட்டேன். நான் நல்லா இல்லை, அதனால் எப்பவுமே தேடுவேன். என்னுடைய பலவீனத்தினால நான் ஆண்டவரை சார்ந்திருக்கிறேன். எனக்கு இந்த வியாதி இருக்கிறதுனால நான் இன்னும் ஆண்டவர்கிட்ட நெருக்கமாக இருக்கிறேன். நீ கேட்கறதுக்கு 2 நாளில் பதில் வந்து நான் கேட்டவொடனே எனக்கு பதில் கொடுப்பார். ஏன்னா நான் ரொம்ப க்ளோஸாக இருக்கிறேன். இந்த பலவீனம் என்னை ஆண்டவரை நெருங்க செய்திருக்கிறது. இந்த பலவீனம் ஆண்டவரோடு கூட எனக்கு இறுக்கமான ஒரு அன்பை கொடுத்திருக்கிறது. நான் கட்டி நல்லா இருந்தா இந்த அளவுக்கு ஜெபம் பண்ணிருப்பேனா தெரில. நான் கட்டி நல்லா இருந்தா இந்த அளவுக்கு ஆண்டவருக்காக வைராக்கியமாக நின்றுப்பேனா தெரில. நீங்கள் பெரும்பாலும் யோசிச்சு பாருங்க, பெரிய பெரிய ஊழியக்காரர்கள், எல்லா ஊழியக்காரர்களுமே ஏதோ ஒரு சூழ்நிலையில காப்பாற்றப்பட்டு பலவீனத்திலிருந்து விடுதலையாக்கப்பட்டு தான் ஊழியத்துக்கு வந்திருப்பாங்க. எனக்கு அப்படிப்பட்ட ஒரு சாட்சி உண்டு. பல முறை கிட்ட சொல்லிட்டேன். ஆண்டவர் அப்படிப்பட்ட சூழ்நிலையில் இருக்கிறதுனால தான் என்ன பலப்படுத்தி என்ன இந்த இடத்துல சாட்சியை நிற்க வச்சிருக்கார், ஜீவனுள்ள சாட்சியை நிற்க வச்சிருக்கிறாரு. பலவீனம் என்பது ஆண்டவர் விட்டு தூர போறதுக்கு இல்லை, ஆண்டவரை நெருங்குவதற்கு கர்த்தர் கொடுத்திருக்கிறார். ஆகவே பவுல் சொல்ற, அந்த பலவீனத்தை நான் சந்தோஷமா ஏத்துக்கிறேன். இந்த பலவீனமே இல்லைன்னா நான் ஆண்டவர்கிட்ட அதிகமாக நெருங்கி இருக்க முடியாது. அவருடைய அன்பு அதிகமாக ருசிச்சு பார்க்க முடிஞ்சிருக்காது. இந்த வலியும் இந்த வேதனையும் தான் ஆண்டவரை என்னை அதிகமாக நெருங்க செய்தது. நம்மளுக்கு வலி வரும்போது, வேதனை வரும்போது ஆண்டவரை தேடுறோமா?
நம்ம நல்லா இருந்தேன்னா ஜெபம் பண்ணுறது கஷ்டம், நல்லா இருந்தேன்னா பைபிள் படிக்கிறது கஷ்டம். அதுவே ஏதோ ஒரு பலவீனம் வந்துட்டோம், ஏதோ ஒரு சரீர சுகவீனம் இருக்கட்டும், அன்னைக்கு நம்ம படிப்போம் பாருங்கள் பைபிளு. ஹாஸ்பிட்டலுக்கு கூடவே கூட்டின்னு போயிட்டு பைபிளை என்ன விட்டுருன்னு கதற அளவுக்கு என்ன பண்ணியிருப்போம், பச்சுன்னு இருப்போம். தலை மாட்டில் கால் மாட்டில் சுற்றி அப்படியே புதிய ஏற்பாடு அடக்கி வச்சுக்கின்னு, ஆண்டவரே பலவீனத்தில் பலன் பூரணமாக விளங்க அப்படிலாம் அடக்கிறதுனால சுகமாயிடுன்னு நினைக்கிறீங்களா? தலைமாட்டில் தலைகணைக்கு பைபிள் வச்சுன்னா சுகமாயிடுன்னு பார்க்குறீங்களா? முடியவே முடியாது. இந்த வார்த்தை உங்களுக்குள்ளே இல்லைன்னா சுகமாக முடியாது. சொல்கிறார் அப்போஸ்தலனாகிய பவுல், ஆண்டவரே இந்த பலவீனம் என்னை உம்மை ரொம்ப நெருங்க செய்திருக்கு, இந்த பலவீனத்துக்காக நான் ஆண்டவர் துதிக்கிறேன். யாருன்னா பலவீனத்துக்காக ஆண்டவருக்கு நன்றி சொல்லிக்கிறீங்களா? எனக்கு இது அனுமதிச்சதுக்காக ஸ்தோத்திர ஆண்டவரே, இந்த வியாதி குத்துறதுக்காக நன்றின்னு ஜெபம் பண்ணிக்கிறீங்களா? யாரும் பண்ணியிருக்க மாட்டோம். ஏன் எனக்கு இப்படி பண்ணீங்க, எனக்கு போய் இப்படி குத்துட்டீங்களே, எங்கெங்கேயோ இருந்த அப்பெல்லாம் ஒன்றும் ஆகல, கோயிலுக்கு வந்த பிறகு தான் அப்படி ஆகணுமா? உண்மை ஏற்றுக்கிட்ட பிறகு தான் எனக்கு இதெல்லாம் நடக்கணுமா? நான் ஆண்டவர் சொல்றாரு, இன்னைக்கு பலவீனத்துக்காக ஆண்டவருக்கு நன்றி சொல்லுங்க. ஏன்னா அந்த பலவீனத்தில் தான் அவருடைய அன்பு பூரணமாய் விளங்கும். அந்த பலவீனத்தின் நிமித்தமாக தான் கர்த்தர் உங்களில் மகிமைப்படுவார். எனக்குள்ள இருக்கிற பலவீனம் தான் இன்னும் ஆண்டவருக்குள்ள என்னை வைராக்கியമായി எழும்பி நிற்க செய்கிறது. நல்லா இருக்கிறவங்களால செய்ய முடியாத ஒரு காரியத்தை நல்லா இல்லாத என்னால் பண்ண முடியுது இல்லை. நல்லா இருக்கிறவங்க கொய்ப்பத்து ஆடுனுக்குறாங்க. எனக்கு பலவீனம் தான், ஆனால் கர்த்தர் பாருங்க என்னை நிற்க வச்சிருக்கிறார் பாருங்க. இந்த பலவீனத்திலையும் அவருடைய நாமத்தை மகிமைப்படுத்தும்படி என்னை சாட்சியை நிற்க வச்சுக்கிறார்கள். அதுதான் கர்த்தர் என் மீது வைத்திருக்கிற அன்பு, நான் அவர் மீது வைத்திருக்கிற நம்பிக்கையின் அன்பு. அல்லேலூயா. பலவீனம்.